வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பர் அமுதமுகில் சமையல். இன்றைக்கி என்ன சமையல்னா, பிரண்டையும் தூதுவளையும் வச்சு ஒரு துவையல். பிரண்டை தூதுவளைன்னு தனித்தனியாக நம்ம அரைச்சி வீடியோ போட்டிருக்கோம். ஆனால் இது ரெண்டையும் சேர்த்து அரைச்சி நம்ம போடலை. சில பேருக்கு பிரண்டை கொஞ்சமாக இருக்கும், தூதுவளை கொஞ்சம் கிடைக்கும். ஐயோ இதை ரெண்டையும் சேர்த்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நல்லா இருக்குமா அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் ரெண்டுமே சேர்த்து வச்சு அரைச்சா தனித்தனியாக அரைக்கிறதோட இது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. தோசை, இட்லி, சாதம் எல்லாத்துக்குமே இந்த துவையலை போட்டு சாப்பிட்லாம். எப்படி அரைக்கிறதுன்னு இதுக்கு என்னென்ன தேவைன்னு சொல்கிறேன். இங்கே பாருங்கள், இன்றைக்கி பிரண்டை கொஞ்சம் தான் இருந்தது. ஆனால் தூதுவளை நிறைய கிடச்சிச்சு. ஃப்ரெஷ்ஷாக பறித்து வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து டக்கு டக்குன்னு நான் காம்போடையே ஆஞ்சிருவேன். இது வதங்கிரும், அதனால் ஒன்றும் இல்லை, பயப்படாமல் போடலாம். அப்புறம் ஒரு தக்காளி, பட்டை மிளகாய், காஞ்ச மிளகாய் போட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த துவையை. ஒரு 4 காஞ்ச மிளகாய், 4 பூண்டு, ஒரு 10 பல் 10 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதாங்க இதுக்கு தேவை. அப்புறம் உப்பு சேர்த்து நம்ம அடிச்சுக்கணும். எப்படி நம்ம அரைக்கிறதுன்னு வதக்கி அரைப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், சொல்கிறேன். பிரண்டை துவையை செய்கிறதுக்கு, பிரண்டையும் தூதுவளையும் துவையை செய்கிறதுக்கு கடாய் வச்சாச்சு, ஆயில் விட்டாச்சு. ஃபஸ்ட்டு பிரண்டையை போட்டு, ஏன்னா பிரண்டை கொஞ்சம் வதங்குறதுக்கு இதாகும், தூதுவளை சட்டுன்னு வதங்கிடும். அதனால் பிரண்டையை ஃபஸ்ட்டு சேர்த்துக்குங்க. அப்புறம் பூண்டு, அப்புறம் தக்காளி, அப்புறம் வெங்காயம், பட்டை மிளகாய், இல்லை காஞ்ச மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்துக்குங்க. இந்த துவையை வந்து மழை காலத்தில் தான் சாப்பிடணும், வெயில் காலத்தில் தான் சாப்பிடணும் இல்லைங்க, எப்போ வேணாலும் சாப்பிடலாம். இது எதுவும் பத்தியமெல்லாம் கிடையாது, எல்லாருமே சாப்பிடலாம். வதங்கினோடனே நம்ம தூதுவளையை சேர்ப்போம். கடாய் வந்து புதுசு புதுசாக வாங்க வேண்டியதாக இருக்குது. கொஞ்சம் இதாகிட்டுனா அப்படியே அது விடவே மாட்டேங்குது எப்படி தேய்ச்சாலுமே. புளியை வைக்கக்கூடாது. புளி வச்சோம்னா அந்த இதனோட சத்துக்களை எல்லாம் எடுத்துரும், புளி முறிச்சிரும், முறிக்கிற தன்மை இருக்குது புளிக்கு. அதனால் நம்ம தக்காளி சேர்த்துக்குவோம். இப்போ கொஞ்சம் வதங்கிருச்சு. இந்த தருவையில் நம்ம தூதுவளை ஃப்ரெஷ்ஷாக பறிச்சோம் இல்லையா, அதை சேர்த்துக்குவோம். பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்கள். காம்போடையும் சேர்த்துருக்கேன். சில பேர் வந்து அதை கட் பண்ணி கொண்டாந்து சிசர் வச்சு அப்படியே ஆய்வாங்க. எனக்கெல்லாம் பழக்கம், டக்கு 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 டக்குன்னு கையிலே 5 நிமிஷத்தில் ஆஞ்சிருவேன் நான்.
பழகிட்டோம்னா அப்புறம் வந்து சுத்தாது கையில் முள்ளு. கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இது பண்ணுவோம். நம்ம தான் அதை பண்ணிக்கணும். இப்போ நல்லா வதங்கி கொடுக்கட்டும். ஏன்னா நல்லா வதங்கினா தான் ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த கொஞ்சம் வதங்கிடுச்சு. தக்காளி பழத்தோடெல்லாம் எடுத்துட்டு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் வதங்கணும். எவ்வளோ இலை இருந்துச்சு பார்த்தீங்களா? வதங்கினோடனே கொஞ்சம் ஆயிடுச்சு. தம்பிக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த துவையை. நம்ம தம்பிக்கு ரெண்டு பேருக்குமே பிடிக்கும். நான்லாம் எல்லா மூலிகை துவையலும் அவங்களுக்கு சின்ன பிள்ளையிலேருந்து பழக்கம் பண்ணி வச்சுட்டேன். நீங்களும் சின்ன பிள்ளையிலேருந்து அந்த டேஸ்ட்டோடு கொடுத்தீங்கன்னா சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க பிள்ளைங்க. அவ்வளோதாங்க, நல்லா வதங்கிருச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு அடிப்போம். உப்பு போட்டு அடிப்போம். இந்த தக்காளி பழத்தோலையை எடுத்துருவோம். அப்படியே மிக்ஸி ஜாருக்கு மாற்றி அடிச்சிட்டு வருவோம். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்குவோம். துவையலுக்கு தேவையான உப்பை போட்டுக்குவோம். அடிச்சிட்டு வந்து காமிக்கிறேன். நம்ம சுவையாக பிரண்டை தூதுவளை துவையை அரைச்சிட்டு வந்தாச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து நீங்கள் தோசை, இட்லி, சாதம் எல்லாத்துலேயும் போட்டு சாப்பிடலாம். 3 தோசை 4 தோசை திங்கிற பிள்ளைங்க கண்டிப்பாக 6-7 தோசை திங்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி வாங்கி நீங்களும் ஒரு வாட்டி அரைச்சி வீட்டில் உள்ளவங்களுக்கு கொடுத்து அசத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.